வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தகவல் ஆணையத்தில் 2 தகவல் ஆணையர்கள் காலிடம் உள்ளதால் தற்பொழுது, அதாவது இந்த வாரத்தில் இருவர் புதியதாக பணியில் சேருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபோட்டோவில் இரு நபர்கள் உள்ளார்கள். அவர்கள் இருவருமே வழக்கறிஞர்கள் தான். இவர்கள்தான் புதிதாக நியமனம் செய்ய உள்ள தகவல் ஆணையர்கள். இது தொடர்பாக செய்தித்தாளில் வரப்பட்டவை வாங்க வாசிக்கிறேன், பார்க்கலாம். சென்னை மாநில தகவல் ஆணையர்களாக வழக்கறிஞர்கள் VPR Ilamparithi மற்றும் எம் நடேசன் ஆகியோரை நியமித்து ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் செயல்படும் மாநில தகவல் ஆணையத்தில் ஒரு தலைமை தகவல் ஆணையர் மற்றும் 6 தகவல் ஆணையர்கள் நியமிக்கப்படுவார்கள். இந்நிலையில் தகவல் ஆணையராக இருந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ராஜகோபால் மற்றும் தகவல் ஆணையர்கள் 4 பேரின் பதவிக்காலம் கடந்த 2022 நவம்பர் மாதம் முடிவடைந்தது. தொடர்ந்து புதிய தலைமை தகவல் ஆணையராக ஓய்வு பெற்ற IPS அதிகாரி சஹில் அக்தரும், தகவல் ஆணையர்களாக ஓய்வு பெற்ற IPS அதிகாரி பி தாமரைக்கண்ணன், வழக்கறிஞர் ஆர் பிரியகுமார், ஓய்வு பெற்ற ICLS அதிகாரி கே திருமலை முத்து, பேராசிரியர் எம் செல்வராஜ் ஆகியோர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பதவியேற்றனர். தொடர்ந்து மீதமுள்ள 2 தகவல் ஆணையர்கள் பதவியிடத்துக்கு தகுதியானவர்கள் தேர்வு நடைபெற்றது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தகுதியானவர்கள் பட்டியல் தயாரித்து ஆளுநர் RN Ravi ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது. இதையடுத்து தகவல் ஆணையர்களாக VPR Ilamparithi மற்றும் எம் நடேசன் ஆகியோரை நியமித்து ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். இவர்களுக்கான பதவியேற்பு விழா அடுத்த வாரம், அதாவது இந்த வாரத்தில் தான் நடைபெறப் போகிறது. ஆளுநர் மாளிகையில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் VPR Ilamparithi Rajapalayam தொகுதி திமுக முன்னாள் MLA VP ராஜனின் மகனாவார். மேலும் தற்போது திமுக மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளராக இளம்பரிதி உள்ளார். இவரும் மற்றொரு தகவல் ஆணையரான எம் நடேசனும் வழக்கறிஞர்கள். இவர் கர்நாடகா நீதிமன்றங்களில் திமுக சார்பில் ஆஜரானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இருவரும் 65 வயது அல்லது 3 ஆண்டுகள் என இதில் எது முதலில் வருகிறதோ அதுவரை பதவியில் இருப்பார்கள் என தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.